Hi friends, welcome to Atman Tech. நம்ம டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம் இந்த சேனலில். இப்போ நம்ம பார்க்க போகிற இன்ஃபர்மேஷன் ஆனால் எல்லாருக்கும் வந்து ஃபிசியோதெரப்பினா தெரியும். நான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் சில சிகிச்சைகள்லாம் பிசியோதெரப்பி மூலிமா பண்ணிக்க முடியும். எங்கிருந்தாலும் பிசியோதெரப்பி ஆலோசனை வந்து நம்ம பெறத்துக்கும் ஈஸியான ஒரு வழியை வந்து nphysio அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மக்களிடையே வந்து பிசியோதெரப்பி சேவையை எளிதில் கொண்டு சேர்க்கிற வகையில் வந்து எங்கிருந்தாலும் ஆலோசனை பெறும் வசதியாக வந்து nphysio அப்படிங்கிற ஒரு செயலி வந்து மதுரையைச் சேர்ந்த பிசியோதெரபிஸ்ட் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை வந்து நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் போன்ற தொற்றா நோய்களாலும் உடல் உழைப்பு குறைந்தாலும் பலர் உடல் இயக்க பாதிப்புகளுக்கு ஆளாகிட்டு தான் இருக்காங்க. உடற்பயிற்சிகளை பரிந்துரை செய்யக்கூடிய பிசியோதெரப்பி சேவை வந்து தேவைப்படும் இந்த சூழலில் வந்து nphysio அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து மதுரையைச் சேர்ந்த பிசியோதெரபிஸ்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மருத்துவ உதவி தேவைப்படும் மக்களுக்கு வந்து அருகில் உள்ள கிளினிக்குகளை கண்டறியறதுக்கும் வீட்டுக்கே வந்து பிசியோதெரப்பி சேவை வழங்குறதுக்கும் பிசியோதெரபிஸ்ட் வந்து தொடர்பு கொள்ளவும் உதவுது. ஆன்லைன் ஆலோசனை என அனைத்து வசதிகளுமே இந்த செயலி வந்து தராங்க. இது குறித்து nphysio செயலி ஒருங்கிணைப்பாளர் வே. கிருஷ்ணகுமார் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்கள், முதியோர் உடல்நல பாதிப்பு தொடர்பான ஆலோசனை பெறுவதில் வந்து தயக்கம் காட்டு வந்துட்டுருக்காங்க. அவர்களோட உடல் இயக்க பயிற்சிகள் தொடர்பாக ஆன்லைன் மூலம் ஆலோசனை பெற்று பயன்பெறும் வகையில் வந்து இந்த செயலி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுக்காகவும் ஆர்த்தோ, நியூரோ, ஃபிட்னஸ், கார்டியோ போன்ற சிறப்பு பிரிவு பிசியோதெரபிஸ்ட் ஆலோசனை வந்து கிராமப்புற மக்களுக்கு வந்து எளிதில் வந்து கிடைக்கிறதுக்காகவும் இந்த செயலி வந்து உருவாக்கியிருக்காங்க. கால் மூட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைகளுக்கு கட்டண சலுகையுடன் சிகிச்சையை வந்து இந்த செயலி வந்து கொடுக்குது. nphysio செயலி அறிமுக விழா வந்து மதுரையில் ஜூன் 4ஆம் தேதி வந்து நடைபெற்று சில நாட்களுக்கு அப்புறம் இது வந்து பயன்படும். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டை பற்றின எல்லா இதுவுமே வேணும் அப்படின்னா இந்த செயலியை யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் சொன்ன அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்குங்க. Okay friends, thank you.